Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
எங்களை காப்பாத்த யாருமே இல்லையா?
நான் இருக்கேன், பயப்படாதீங்க. ட்ரியா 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 ட்ரியா. பொண்ணு பார்க்க வேண்டிய போட்டோ. மாப்பிள்ளை எப்படி?
ரகு.
அம்மா.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். நமது வெற்றியை
நின்றாய் செந்தமிழே வணக்கம்.
Kashmir, beautiful Kashmir, Kashmir, beautiful Kashmir.
மாணிக்கம், இன்னைக்கு உனக்கு விடுதலை.
ஐயோ வேண்டாயா, சின்ன ஜெயில இருந்து ஏன் பெரிய ஜெயிலுக்கு அனுப்புறீங்க?
<laughs> இந்த இடத்துக்கு இப்ப ஏக கிராக்கி, புதுசு புதுசா பல பேர் விலங்கோட காத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்பா, நான் தான் நினைச்சேன் உள்ள இருக்க வேண்டியவன் வெளியே இருக்கானே, நான் வந்து மாட்டிக்கிட்டேன்னு. நானே போய் அனுப்பி வைக்கிறேன் சார். Thank you sir.
என்னை தெரியுமா?
Very sorry madam.
Abdul Rahman.
சும்மா இருங்க. உங்களையே அடிக்க குத்தி நீட்டிட்டானுங்க. உங்களை சும்மா விடலாம். வந்துட்டான்.
தங்கமணி தலைவர், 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 தங்கமணி தலைவர்.
இந்த இருட்டறையிலேயா பாவி.
ஆமாடா, பஞ்சு மெத்தையில இல்ல, பாதாள சுரங்கத்துல கிடக்குறான். உருவத்துலதான் வளர்ந்துட்டான், ஆனா உலகம் தெரியாது. வெற்றி வெற்றி.
பணத்தை பத்திரமா போட்டியில வச்சுட்டு மற்ற வேலையை கவனி. டேய், நான் மற்றவங்க மாதிரி பிள்ளைங்களை பெக்கலடா, புலிங்களை பெற்று வச்சிருக்கேன்.
இறுதி காண முடியாத இன்னலில் மூழ்கி உன்னை வணங்குகிறேன். உலகையும் உயிர்களையும் படைத்து ஊனும் உறக்கமும் தந்து ரட்சிப்பவனே. ஊரே களைப்பில் மூழ்கி கொண்டாடுகிறது. அதில் அவர் பத்தினி பங்கு கொள்ள உரிமை இல்லையா? அதை அவன் மைந்தன் கண்டு மகிழ விதி இல்லையா?
வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.